வணக்கம். இன்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவில் தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்வதாக மத்திய அரசு இன்னும் அறிவிக்காத நிலையில் அவர் தலைமையிலே ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி 4 மணி நேரம் விவாதம் செய்யப்பட்டது. இந்த கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி கலந்து கொண்டு எங்களுடைய கருத்துக்களை அதில் பதிவு செய்தோம். குறிப்பாக இன்னும் மத்திய அரசு கொள்கை முடிவு எடுக்கவில்லை, எந்த அறிவிப்பும் அறிவிக்கவில்லை. ஆனாலும் சமீபத்தில் உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு அமித்ஷா அவர்கள் கோவையிலே தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தொகுதி கூட நாங்கள் குறைக்க மாட்டோம், தென் மாநிலங்களில் ஒரே ஒரு தொகுதி கூட குறைக்க மாட்டோம் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னார்கள். அப்பொழுது வட மாநிலங்களில் எத்தனை தொகுதிகள் அதிகப்படுத்துவார்கள் என்று எல்லாம் சொல்லவில்லை. ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நிச்சயமாக மத்திய அரசு அவர்களுக்குள் இந்த பிரச்சனையை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று. இது இன்னும் தெளிவு வரவில்லை. அதனால் இங்கே பாட்டாளி மக்கள் கட்சி கலந்து கொண்டு, கூட்டத்தில் கலந்து கொண்டு பாதிக்கப்படுகின்ற தென் மாநிலங்களில் ஒருங்கிணைந்து நாம் எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று ஒரு கருத்தை வைத்தோம். இந்தியாவில் இதற்கு முன்பு 3 முறை தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது.